தூரிகத்தை போட்டு தாயனே கண்ணுறங்கு ஆரீரோ. ஒரு வாசோர் உனக்கு ஊட்டி விட்ட வேலையில லாலா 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 உலகம் பசி அடங்கி உன்னுறங்கும் வேலையில ஒரு வாசோர் உனக்கு ஊட்டி விட்ட வேலையில உலகம் பசி அடங்கி உன்னுறங்கும் வேலையில உணவு மறுகையிலே
ஒன்னு ரெண்டு சிந்துதம்மா.
ருசி பார்த்து ஆனந்தம் பொங்குதம்மா.
ஆயி மகமாயி நான் என்ன கொடுத்து வச்சேன்?
பாத பாத நான் சங்க தடுத்து வச்சேன்.
ஆரி ராரி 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 ராரோ.
ஆரி ஆரி
ஆரி ராரோ ஆரி ராரோ ஆரி ராரோ.
ஆரி
ஆரி ராரோ ஆரி ராரோ.
தாய் மகமாய் ஏழு பிறப்பா பிறந்து ஏழு எல்லை கோட்டில் ஏழு திரும்பவும் காட்சி கொடுத்துக் கொண்டிருக்கார். இதே ஒரே திரும்பவும் மாற்ற வேண்டும். இப்பொழுது இந்த ஏழு தெய்வத்தை எடுத்து ஆடிய பெண்கள் இந்த கூட்டத்தில் இருப்பான்னு நினைக்கிறேன். இப்ப மீண்டும் இந்த கருப்பசாமி இருக்கிற இடத்துல இப்பொழுது இந்த ஏழு தெய்வம் ஒன்று சேர வேண்டும். தாயே, இந்த மக்கள் மீது அருள் அழைக்கிற நேரத்துல எங்கே ஏதாவது தொழில் வச்சு ஓடியா பார்க்கலாம். ஓடி வந்து இந்த ஏழு கிரகத்தை ஒன்று சேர்க்க வேண்டும்.
ஓடிவா தாயே.
ஒருத்தர் மேல வந்தாலும் சரி, அவங்க மேல ஏழு கிரகத்தை ஒன்று சேர்க்க வேண்டும். இந்த இந்த பாக்கியம் யாருக்கு கொடுத்து வச்சிருக்கு தெரியாது. ஆத்தா மகமாய் ஓடியா பார்க்கலாம். ஏழு தெய்வத்தை ஒரு தெய்வம் மாத்திராதான் தாயாரு. எங்கள் அழைத்த காரணம் என்ன, எதற்கு அழைத்திருக்காரு என்று தெரிந்து கொள்ள சின்ன தம்மர தலையை
ஐயா
பாதுகாத்து என்ன தெரிந்து கொள்ள முடியும். ஆத்தா ஓடிவா பார்க்கலாம்.
ஓடிவா தாயே.
மஞ்சளிலே நீராடி குங்குமத்தால் பொட்டையிட்டு பூவாட காரியம்மா
தாயே மருளாடி வந்திடமா
மலையனூர் கோயில் கொண்ட எங்க
எங்க அங்காள ஈஸ்வரியே,
ஆத்தாலே அழைக்கின்றே
ஆடி நீ வந்திடமா,
எடுசாமி
நீ வந்திரம்மா.
நீ வந்திடமா.
தாய் மகமாய் ஓடிவா. மலையனூர் அங்காளியே ஆத்தாடி சிறுசூலியே குறி சொல்ல வந்திடமா எங்க குலங்காக்கும் மாரியம்மா. அம்மா அம்மா மலையனூர் அங்காளியே
மாதாடு கிளி சொல்லியே குறி சொல்ல மாட்டியம்மா எங்க குலங்காக்கும் தெய்வமம்மா. அம்மா மலையனூர் அங்காளியே தயமாகாளி திருசூலியே சுந்தரியே
ஓடி வா அம்மா அங்காள
வாமா வாசாமி வந்து எடுக்கிற கரகத்தை எடுக்கிற வாசாமி
ஆடி வர வேண்டுமம்மா. நீ
மகாளி திருசூலியே
வாசாமி வந்து எடுக்கிற எடுத்தாரு. வா, நிக்க கூடாது, வரணும், வா, ஓடி வா. ஏய் வாசாமி.
காத்தவரை எல்லையிலே ஆத்தா கவர்கொண்ட மாரியம்மா கைதட்டு.
திருசூலியே.
திருவப்பூர் எல்லையிலே அம்மா கவர்கொண்ட மாரியம்மா. திருவப்பூர் எல்லையிலே திருவப்பூர் மந்தையிலே அம்மா கவர்கொண்ட மாரியம்மா. தாயே வேண்டுமம்மா தாயே அங்கார கோபம் கொண்டு அம்மா மலையனூர் எங்காரியே மாத்தாடி திருசூலியே அம்மா தொழில் சொல்ல வேணுமம்மா அம்மா தொழில் மாரியம்மா அம்மா
மலையனூர் அங்காளியே தாயே மாகாளி திருசூலியே. பக்கத்துல வந்து ஏடு ஏடு.
வா வா வா.
உன்னோட கரகத்தை எடுக்கிற வந்த தெய்வ வாசாமி, உன்னோட கரகத்தை எடுத்தாருன்னு வா, வாங்க வாங்க வாசாமி.
கொன்னையூர் மந்தையிலே கொன்னையூர் மந்தையிலே அம்மா கவர்கொண்ட மாரியம்மா. கொன்னையூர் எல்லையிலே தாயே கவர்கொண்ட மாரியம்மா. கொன்னையூர் மந்தையிலே அம்மா கவர்கொண்ட மாரியம்மா.
வாசாமி.
கொத்தமல்லி அம்மையாக தாயே உலகமெல்லாம் பார்த்தவளா அம்மா மலையனூர் எங்காரியே.
நாலு கரகம் எடுத்துட்டாங்க. இவ்வளவு பேர் இருக்கிறீங்க, இன்னும் மூணு தெய்வம் இருக்கா. இந்த மூணு இந்த அந்த பாட்டியம்மா மூணு தெய்வம் இருக்கா. அந்த மூணு தெய்வம் யாருன்னா கண்ணபுரத்து மாறி, சுமைபுரத்து மாறி, இருந்திரப்பட்டி முத்து மாரி கரகம் மட்டும்தான் இருக்கு. அந்த கரகத்தையும் சேர்த்துட்டா இந்த ஊர் மக்களுக்கு ரொம்ப ரொம்ப பெருமை. அதனால மூணு கரகத்தை எடுக்கிறதுக்கு இது ஆள் உள்ள இருக்குது. வருவாங்க பார், துள்ளி குதிச்சு வருவார். ஓடி வருவாங்க, எல்லாம் கைதட்டு கைதட்டு வருவார். துள்ளி குதிச்சு வந்து கரகத்தை எடுப்பாவார்.
எல்லாம் கைத்தட்டு கைத்தட்டு கைத்தட்டுங்க, குலவ சத்தங்க.
சிங்கமம்மா
ஓடுவா ஓடுவா கைத்தட்டு.
நீ சமய முறை எல்ல விட்டு ஆத்தாடி சமய முறை எல்ல விட்டு ஆத்தா சங்கரியே வாருமம்மா.
வா வா உள்ள வா.
கீழே உழவக்கூடாது.
ஆத்தா சமய முறை எல்லை விட்டு சங்கரியே வாருமம்மா.
வந்த தெய்வம் கீழே உழவக்கூடாது.
தாய்
கீழே உழவக்கூடாது. தெய்வம் கீழே உழவக்கூடாது.
வெளியே கீழே கீழே விழுகாம அந்த கரகத்தை எடுத்து தலையில வச்சுக்கா.
உனக்கு தெற்கல்ல ஆத்தா வெகு தூரமா வெகு தூரமா என்னாத்தே ஆத்தா சிங்கமம்மா. ஆத்தா வெகு தூரமா வெகு தூரமா தென்னாட்டு ஆத்தா சிங்கமம்மா. சமய ஊரா ஆத்தா எல்லாம் விட்டு எல்லாம் விட்டு எல்லாம் விட்டு எல்லாம் விட்டு ஆடி வாராத ஐயா வேணுமம்மா. சமய ஊரா என் தாயை எல்லாம் விட்டு எல்லாம் விட்டு ஆடி வர என் தாயை வேண்டுமம்மா.
வெளியா வெளியா
ஆடி வர
சாமி வந்தா
கரகத்தை எடுத்து கொடு, எடுத்து கொடு, கரகத்தை கரகத்தை எடுத்து கொடு, கரகத்தை எடுத்து கொடு.
சாமி வந்தா கரகத்தை எடுத்தாடணும், எடுத்தாடணும். வந்த தெய்வம் எடுத்தாடணும். வாசாமி
அந்த சீலையை தூக்கி மேல மாட்டிடுமா? சீலையை எடுத்து இடுப்புல கட்டி விடு.
ஆ வா.
எடுத்து கொடு, கரகத்தை எடுத்து கொடு கையில. அந்த ஒரு கரகத்தை தேடுவா. உன் உன் கோபம் எனக்கு நம்மளால தாங்க முடியாது. எடுத்துவா. அந்த இன்னொரு கரகத்தை எடுத்து கொடுத்து. இன்னும் ஒரு கரகம் இருக்குது, இன்னும் ஒரு கரகம் இருக்குது. யாரையும் சமயம் வருதா தாய் இருக்குதா? அந்த கரகத்தை கொடு, தலையில கொடுத்து வச்சிரு.
ஒன்னாங்கரகமம்மா மாரியம்மா மாரியம்மா எடுத்தடு பூங்கரகம் மாரியம்மா.
ஒன்னாகரகமணி மாரியம்மா ஓடி வர வேணுமணி மாரியம்மா.
அம்மா கரகோ எடுத்தாடே ஆடி வர வேணும் அம்மா.
கரகோ எடுத்தாரே ஆமா ஆடி வர வேணுமம்மா.
இன்னும் ஒரு கரகம் இருக்குது, அது எடுத்துருச்சு, அது அது எடுத்துருச்சு, பரவாயில்ல. ஆ தாய் எடுத்தது இப்போ அது அதுதான் தெய்வம் பண்ணா அதுதான் தெய்வம் மாதிரி இருக்கு. அது வேற, அதுதான் தெய்வம். எல்லாம் கை தட்டுமா? எல்லாம் கை தட்டு, எல்லாம் கை தட்டு, கை தட்டுங்க.
பெண்கள் எல்லாம் குலவை போடுங்கப்பா.
எல்லாம் கிரகத்தை போட, எல்லாம் கடைசியா இறக்க போற கிரகத்தை போட. முதல்ல தான் பேர் சொன்ன அப்புறம் பேச கிடையாது. எல்லாம் ஒட்டு மொத்தம் இறக்கி வைக்கிறேன். கீழே வச்சு இறக்கி இறக்கி இறக்கி. டேய் அது பிடிப்பா, ஒரு ஆள் பிடிச்சிக்காமா. அது சொல்லாங்கட்டி கீழே இறக்கி விழுந்துச்சு. வாங்கம்மா, பக்கத்துல வா, பக்கத்துல வா.
ஆ ஆ
அடுத்த கரகம் அது வச்சிருக்கட்டும், அது வச்சிருக்கட்டும். ஆ, அடுத்தது இருக்கு. அப்படி அந்த அம்மா வாங்கம்மா, அங்கிட்டு வந்து புடி வாங்க. அந்த அம்மா வந்து புடிங்கம்மா. அட வாங்க வாங்க. இல்லை நாங்க தான் கீழே இறங்கி வரட்டுமா? அவங்க புடிச்சுக்கிட்ட பரவாயில்ல, புடிச்சுக்க. அது உட்காந்தமா உட்கார்ந்து விடு. அட அது உட்கார்ந்துருக்க முடியுமா? ஏம்மா நீ அது உட்கார்ந்துருக்க முடியுமா? அந்த கடை அதான் இருக்கு, அதான் இருக்கு. ஆ பிடிச்சிக்க பிடிச்சி. அட கீழே விழுந்ததும்மா. அப்படி அப்படியே உட்கார நாங்கள் கீழே உட்காருமா. உட்கார்ந்து மூஞ்சில தண்ணி அடிச்சு நின்று நின்றுனா நிற்கணும். அப்படியே அப்படியே வர மெதுவா மெதுவா அப்படியே வாங்க. கருப்பசாமி இடத்துல எல்லாரும் திருநீர் வாங்கிக்க வாங்க. எல்லாரும் காணிக்க இருந்தா போடுங்க, இல்லாட்டி திருநீர் வாங்கிக்க வாங்க.
அதாவது கருப்புசாமியிடம் வந்து காணிக்கை செலுத்தி திருநீர் வாங்கிக்க. திருநீர் பெற்று சென்றால் நம்மளை பிடிச்சிருக்கிற கிரகங்கள் பில்லி சூனியம் காத்து கருப்பு பேய் பிசாசு எந்த கிரக நிலைகள் இருந்தாலும் சரி விலகும் என்பது ஐதீகம் இருக்கு. அப்படியே வாங்க, கருப்பு நீரை வந்து திருநீர் வாங்கி வாங்க. நாடகம் முடிஞ்சிருச்சுன்னு போயிடாதீங்க வீட்டுக்கு. என்ன கதை இருக்கு?
ஆ வாங்க வாங்க, வாங்கி வாங்கிட்டீங்களா? கையில காசு இருந்தாலும் பிரச்சனை, இல்லாட்டி பிரச்சனை இல்லை. திருநீர் வாங்கிக்காங்க வாங்க. தாய் தாங்கள் மனம் புரிந்து பெற்றதில்லையா? எங்கள் அழைத்த காரணம் என்ன? தாங்கள் யார், எந்த ஊர், எதுக்கு அழைத்தீங்க, என்ன சொல்லுங்க.
மானே பெரிய கருப்பு, மானே சின்ன கருப்பு. நான் யார் தெரியுமா? அகில லோகத்தை காத்ததற்கு ஆதிபராசக்தியாய் இருக்கும் நான் தாங்கள் எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
இதற்காக
கூப்பாச்சி பள்ளம் கோபுர கத்தாழை வனத்தில் மகிஷாசுர அர்க்கனாப்பட்டவன் ஆண்களை அடிப்பதும் ஆலயங்களை இடிப்பதும் இளம்பெண் கற்பை சூறையாடுவது வழக்கமாக கொண்டிருக்கிறான். அன்னவனை எங்கிருந்தாலும் என் பாதாரம் கொண்டது சேர்க்க வேண்டும்.
தாய் சண்டாரம் யார் தமிழ் நாடு வந்து கொண்டிருக்கிறார். அண்ணன் என்றார் நாட்டு மக்களை ஆட்டி படைத்துக் கொண்டார் மனுஷ அரசனாகப்பட்டவன். அவனை அழைத்து வந்து தாங்கள் சூழத்துக்கு இரையாக்கி விடுகிறேன். சற்று விட்டு அமர்ந்திருங்கள்.